இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம பறவைகள் பற்றிய சுவாரஸ்யமான 25 விடுகதைகளை பார்க்கலாம். கோழி போல் உருவம், குதிரை போல் ஓட்டம், அது என்ன? நெருப்பு கோழி. கவி பாடும் கட்டழகி, காடு சுற்றும் கருப்பழகி, அவள் யார்? குயில். மரக்கிளையில் தறியோட்டும் சின்ன பொண்ணு, அவள் யார்? தூக்கணாங்குருவி. வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீலவண்ண ரவிக்கைக்காரி, அவள் யார்? மயில். சொன்னதை சொல்லும் பொண்ணுக்கு பச்சை பாவாடை கேக்குதாம், அவள் யார்? பச்சை கிளி. இந்த பறவைக்கு மூளையை விட கண்களே பெரியது, மனிதனை விட துல்லியமான பார்வை திறன் கொண்டது, அது என்ன? கழுகு. சிறகடித்து பறப்பவனை சமாதானத்திற்கு உதாரணம் என்பர், இவன் யார்? புறா. நாமக்கல் அம்மாயி அதிக பிள்ளைக்காரி, பால் இல்லாமல் பிள்ளையை வளர்ப்பதில் கெட்டிக்காரி, அவள் யார்? கோழி. காவி உடை அணியாத கள்ளத்தவசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான், அவன் யார்?
கொக்கு. அரிவாள் இல்லாமல் புல்லறுத்து, கொடி இல்லாமல் கட்டுக்கட்டி, ஏணி இல்லாமல் வீடு மேய்ந்தவர் அவர் யார்? சிட்டுக்குருவி. ஆவின் மேலே அமர்ந்திருக்கும், அழகாய் எங்கும் சுற்றி வரும், தாவி பூச்சி பிடித்துண்ண தக்க நேரம் பார்த்திருக்கும், அது என்ன? உன்னி கொக்கு. குட்டியும் போடும், குவலயத்திலும் பறக்கும், அது என்ன? வவ்வால். தண்ணீரிலே கூட்டமாக நீந்துவான், தட்டையான அலகு உடையவன், இரண்டு கால்களிலும் சவ்வு உடையவன், இவனை கழுத்தை பிடித்து தூக்குவார்கள், இவன் யார்? வாத்து. நடைக்கு உவமை, நளனின் தூதுவன், இவன் யார்? அன்னம். மாலையில் வருவான், இரவு முழுவதும் விழித்திருப்பான், காலையில் மறைவான், அவன் யார்? ஆந்தை. பொரித்ததும் நடக்கும், அது என்ன? கோழி குஞ்சு. டக் டக் என தட்டி ஒலி எழுப்பும், உளி போல் மூக்கை கொண்டு மரத்தையே ஓட்டை போடும், அது என்ன? மரங்கொத்தி. காலையிலே கூவும் பட்சி, கந்தன் கொடியிலே காணும் பட்சி, குப்பையை கிளறும் பட்சி, கொண்டை உடைய பட்சி, அது என்ன?
சேவல். மாட மாளிகையிலும் வசிப்பான், கூட கோபுரத்திலும் வசிப்பான், அவன் யார்? மாடப்புறா. வெண்மை நிறத்தில் வயிறு இருக்கும், மேலே கருப்பு நிறம் இருக்கும், வண்ணம் இரண்டும் சேர்ந்தொன்றாய் வடிவை காட்டும் மிக நன்றாய், அது என்ன? வெள்ளை வயிறு கரிச்சான். வேகமாய் போகிற கழுகு போன்ற அம்மணிக்கு விழுந்ததை எடுக்க நேரமில்லை, அவள் யார்? பருந்து. மலரின் பெயரை பெற்ற இதற்கு கண்கள் சிவப்பு நிறம் இருக்கும், கருத்த உடலோ கொண்டிருக்கும், வண்ண சிவப்பு இறகுகளாம், வாலோ சற்று நீண்டதாம், அது என்ன? செண்பகம். நான் ஒரு பறவை, எனது பெயர் ஒரு பழத்திற்கு உண்டு, நான் யார்? கிவி. எட்டாத உயரத்தில் தொட்டில் கட்டி ஆடும், அது என்ன? குருவி. கருப்பு நிறமுடையவன் பாடி பாடி அழைப்பான், உறவாய் கூடி உண்பான், அவன் யார்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் சரியான பறவை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.